தன்னிடம் வந்த திமிர்வாதக்காரனை பார்த்து அவர் சொன்னார், மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு என்ன செய்யப்பட்டது? மன்னிக்கப்பட்டது. பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அப்பொழுது வேத பாரகர்கள் சிலர் என்ன சொல்றாங்க? இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்று தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டார்களாம். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். என்ன சொல்லிக் கொண்டார்கள்? வாசிப்பா, வாசியாது.
அப்பொழுது வேத பாரகரில் சிலர், இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டார்கள்.
உம் வாயை திறந்து சொல்லல, உள்ளத்துக்குள்ள. அதை என்ன சொன்னா, அதாவது நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். உள்ளத்துக்குள்ள அவங்களாவே அதாவது மைண்ட் வாய்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அது சொல்லிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. ஆனால் நாலாவது சொல்லுவாங்க, இயேசு அவருடைய நினைவுகளை அறிந்து. நீ வாயை திறந்து சொல்லணும் கூட அவசியம் இல்லை, நீ நினைச்சாலே போதும், அவர் என்ன செய்தார்? அறிகிறார். உடனே பாருங்க ரிப்ளை பண்றார், நீ பொல்லாதவை உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறது என்ன? பாருங்க, எவ்வளவு ஆண்டவர் எவ்வளவு சென்சிட்டிவா இருக்காரு பாருங்க. நீங்க நினைச்சாலே போதும், என்ன பையன் அப்படி சிந்திக்கிற அப்படிங்கிற. உங்கள் இருதயங்களில் பொல்லாதவை சிந்திக்கிறது என்ன? உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்வதோ, எழுந்து நட என்று சொல்வதோ, எது எளிது? உடனே அவர் ரிப்ளை பண்றார், உடனே அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுகிறார். இப்ப நினைவு எப்படி இருக்கும்னு பாருங்க. ஆமே, நினைவு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உண்மையானவர்களே, சோத்திரம். பொல்லாதவைகளை சிந்தித்து விடக்கூடாது. அந்த அந்த வேத பாரகர்கள் உள்ளத்திலே சொல்லிக் கொண்டதை உடனே அவர் அறிந்திருக்கிறார். சோத்திரம். ஆனாலும் கூட ஆண்டவர் அங்கே திமிர்வாதக்காரன் என்ன செய்தார்? நீ படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போன்னு சொல்லி அவனை சுகமாக்கினதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் பாவங்களை மன்னிக்கவும் அதிகாரமுடையவர். ஆமென். ஆமா, திமிர்வாத கண்ணை சுகமாக்கவும் அவர் அதிகாரமும் வல்லமை உடைய தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சுக்கணும். பாவங்களை மன்னிக்க அவருக்கு அதிகாரம் உண்டு. ஹல்லேலூயா. ஆமா, பாவங்களை மன்னிக்க படுவதற்காக தான் இன்னைக்கு மனுஷன் பாருங்க படாத பாடுபடுகிறார். எங்க போய் இந்த பாவத்தை தொலைக்கிறதுன்னு சொல்லி, எங்க போய் இந்த பாவ விமோசனம் பண்ணுவதுன்னு சொல்லி மனுஷன் அவர் அங்கலாய்க்கிற பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உடையவர் என்பதை இன்னைக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ள அவர்கள் மனதில்லை. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்ம பாவங்களை மன்னிச்சதுனாலதான் திமிருவார் என்ன பண்ணினா சுகமாகி நடந்தார். அல்லேலூயா. ஆம், ஸ்தோத்திரம். அப்ப தடையாக இருக்கிறது என்னது? பாவங்கள். ஒரு மனிதனின் ஆசீர்வாதத்தை தடை செய்வது அவனுடைய பாவங்கள். ஆகவே அந்த ஆணி வேராய் இருக்கிற அந்த பாவங்களை என்ன செய்கிறார்? அவர் மன்னிக்கிறார், அகற்றி விடுகிறார். அகற்றி விட்டு எழுந்து நடப்பார் அப்படின்னு சொல்றார்.